அனைவருக்கும் வணக்கம். தினமும் நம்ம ஜோதிடத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து போட்டுட்டு வரோம். இன்றைக்கி அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களின் மூத்த நாயகன் சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூரிய பகவான். இந்த சூரியனை வச்சு தான் நம்மளுடைய எல்லா கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா சுழன்று கொண்டே இருக்கிறது. நம்ம எல்லாத்துக்கும் இது வந்து தெரியும். இந்த சூரியன் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்திரம், உத்திராடம், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர். மேசத்தில் வலுவடைவார், துலாமில் வலு குறைஞ்சு இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, நம் இந்த சூரிய பகவான் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு யோகம்? முதல்ல சூரியனால் என்ன சார் யோகம்? அப்பாவுடைய அப்பாவுக்கும் நமக்கு நல்ல ஒரு பிணைப்பு இருக்கும், பூர்வீக சொத்து வந்து கிடைக்கும், அரசு வகை ஆதாயம் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயர்ந்த இடத்துல வந்து நமக்கு வேலை கிடைக்கும். சரிங்களா? ஒரு பிராண்டட் பர்சனாக இருக்கக்கூடிய பகுதியில் வந்து நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசு வகை ஆதாயம் தான் சார் முதல்ல. நிர்வாகத்துக்குடைய நிர்வாக திறன் மிக்க ஒரு பகுதி தான் சூரியனுடைய காரகத்துவம். சரி, இது எல்லாருக்குமே இருக்குதா? ஒரு சாதாரணமாக நம்ம ஊரில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சு நல்ல பெயர் ஃபேமஸ், பெயர் புகழோடு இருப்பாங்க. அவங்களுக்குமே இந்த சூரியன் மிக வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியன் எங்கு இருந்தால் யோகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். சரி, சூரியன் சுக்கிரனுடைய இணைவில் குருவின் பார்வையில் எந்த வீட்டில் இருந்தாலும் இணைவு. இந்த இணைவு வந்து மிக அருமையான யோக பலன்களை தரும். சரி, இதே இணைவு மேசத்துல இருக்குது. சூரியனும் சுக்கிரனும் மேசத்துல இருந்து குரு தனுசுல இருந்து பார்க்கிறார் அப்படின்னா ரொம்ப சூப்பர். சூரியனின் காரகத்துவங்கள் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே இணைவு ரிஷபத்துல இருக்கு. குரு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிகத்திலிருந்து ரிஷபத்தை பார்க்கிறார் அப்படின்னா இந்த அமைப்பு மிக அருமையான ஒரு அமைப்பாக இருக்கும். சூரியன் ரொம்ப வலுவாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல வந்து சுக்கிரனோட இணைஞ்சு புதனோட இணைஞ்சு குரு தனுசுல இருந்து பார்த்தாருன்னா சிவராஜ யோகங்கிற அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாகவே இருக்கும். அப்போ எந்த இடத்துலையுமே சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கம் செய்து குருவின் பார்வையிலோ பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலோ இருந்தால் மிகப்பெரிய யோக பலன் அப்படின்னு சொல்லலாம். சரி, தனித்த சூரியன் மட்டும் எங்கு இருந்தாலும் யோகமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா சில விஷயங்களுக்கு அது யோகம் தரவே தராது. சரி, அது மாதிரி பார்க்க போனா ஒரு தனித்த சூரியன் தனுசில் இருக்கிறது மிக சிறப்பு. இந்த மாசம் மார்கழி மாசம் இல்லைங்களா, சூரியன் தன்னுடைய திரிகோண வீட்டுக்கு முதல் திரிகோண வீட்டுக்கு அஞ்சாம் இடத்துல, அதாவது சிம்மத்துக்கு முதல் திரிகோணம் சொல்லக்கூடிய தனுசு வீட்டுல இருக்கிறார். ரெண்டாவது திரிகோணம் சொல்லக்கூடிய மேசத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரி, த அதுக்கப்புறம் மீனம் வீட்டுல இருக்கிறது சூரியன் இருந்தால் மிக சிறப்பான ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டுல இருக்கிறது மிக சிறப்பு.
துலாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு இல்லைனாலும் அங்கே சுக்கிரனுடைய இணை இணையும் போது பார்த்தீங்கன்னா தனிச்ச சூரியன் துலாமில் இருப்பது கொஞ்சம் பிரச்சனையை தரும். ஆனால் சுக்கிரனுடைய இணைவில் சூரியன் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது நீச்ச பங்கமாக வேலை செஞ்சு அந்த இடத்துல நீச்சத்திற்கான பலன் மறைந்து போய்விடும். அப்போது இந்த அமைப்பெல்லாம் இங்கெல்லாம் இருந்தால் சூரியன் எல்லாம் இருந்தால் நல்லது. அதே மாதிரி அவர்களுடைய நண்பர்கள் வீடுன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தனுசு மீனம், மேசம் விருச்சிகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகம், புதனுடைய ரெண்டு வீடு. புதனுடைய வீட்டில் வந்து சூரியனுக்கு சமம் தான் சார், நட்பு கிடையாது. அப்போ அந்த அமைப்பில் அவர் அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பலனை தருவார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரி, ஜோதிடத்தில் எந்த வீட்டில் அவர் சூரியன் இருந்தால் நல்ல பலன் அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு இருக்கு இல்லைங்களா? இந்த இடங்கள் இப்போ நான் சொன்ன இடங்கள் வந்து நம்மளுடைய லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினோராம் இடத்தில் இருந்தால் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த அரசு வகை ஆதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ஆறு பத்து பதினோராம் பாவத்தில் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் சூரியன் இருந்து கூட அவங்களுக்கு அரசு வேலை வந்து கிடைச்சிருக்கு. அதனால பன்னிரெண்டாம் பாவத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து அரை பாவர் அப்படிங்கிற முறையில அவர் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது ஒரு வகையில நன்மையை அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கும். இன்னைக்கு சூரியனை பத்தி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம், என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுறேன். நம்மளுடைய Online Astro Trichy Tv வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அதில் இருக்கிற ஆல் ஆளுங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து ரெடி பண்ணிக்கங்க. நம்மளுடைய வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு வந்து இதாகும். நம்மளுடைய முன்பதிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பதினஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இந்த எண் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நமக்கு கொடுத்துருக்கிற கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.